இது என்ன இப்படி பாக்குது?
இவ்வளோ பெரிய மூக்கை வச்சுக்கிட்டு அது பார்க்குற பார்வையே சரியில்லைங்க. கிட்ட கூட நம்ம போக வேணாம் போல இருக்குது. தூரமாக இருக்கும் போதே நம்மளை வந்து டார்கெட் பண்ணிடும். அங்கேருந்தே ஒரே ஒரு கடி கடிச்சாலே போதும் போல இருக்குது. அது ஃபுட்டு சாப்பிட்றத பாருங்களேன், மேலே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டு அதை உள்ளுக்குள்ளே அதை தள்ளுறதுக்கே அது பெரிய போராட்டமாக இருக்குது போல இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய மூக்கு, ஆனால் வந்து அந்த அளவுக்கு பெரிய பேர்டு கிடையாது. அந்த இது வந்து உடம்பெல்லாம் கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. மூக்கு மட்டும் இவ்வளோ பெருசு எதனால் இருக்குன்னே தெரில. அப்படி என்னத்தை பெருசாக வாங்கி அது சாப்பிட்ருமோ என்னவோ ஒன்றும் புரியலை. சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாருங்கள், அந்த பீகாக்லேயே பாரு கோல்டன் பீகாக்லாம் போட்டிருந்துச்சு. ப்ளஸ் என்னென்னமோ பேர்லாம் போட்டிருந்ததுங்க அங்கே நிறைய. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே அதெல்லாம் ஒன்று ஒன்றா போர்டை பார்த்துட்டு அப்படியே அது எல்லாமே மைண்டில் இருக்காது இல்லையா, ஆனால் கொஞ்சம் கலர் கலராக இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ் அக்வாரியம் மாதிரி அது உள்ளே போயாச்சு. அது உள்ளே வந்து கொஞ்சம் இது மாதிரி நம்ம எப்பவுமே பார்க்குற மாதிரியே தான் எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெரிய பெரிய ஃபிஷ்ஷெல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக நல்லாவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் மொல்லமாக அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம். சரி, இது எல்லாமே வந்து ஒரே ரூட்டில் அப்படியே அந்த பேர்ட்ஸ் பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்துட்டு வெளியில் அந்த பக்கமாக வரா மாதிரி ரூட் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து நாங்கள் மொல்லமாக வந்து பார்த்துக்கிட்டே தான் வந்துட்டு இருந்தோம் நாங்கள்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இவ்வளோதான் போதும்ப்பா, மீன் பார்த்ததெல்லாமே பார்த்துட்டு இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே ஸ்பீடாக நடந்து போனோம். சிலதில் வந்து மீன் எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. சில இடத்துல எங்கடா காணோம், ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே இருக்கான்னு கொஞ்சம் அப்படியே கண்ணு தெரியாதவங்க மாதிரி உத்து உத்து பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்புறம் சிலது வந்து ரொம்ப குட்டி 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 குட்டியாக நல்லா கலர் கலராக இருந்துச்சு மீன், அழகாக இருந்துச்சு.